ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி நாட்டு நண்டு பிடிக்க போகிறோம். நாட்டு நண்டு, வயநண்டு. அந்த வயநண்டு பிடிக்கிறதுக்கு என்னென்ன தேவைப்படுது? அந்த சின்ன சுருக்கு தேவைப்படும், சின்ன கோக்காளி தேவைப்படும், அடுத்து அருவா தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா அண்ணா குடையில் சின்ன இது மாதிரி ஜல்லி அள்ளி போட்டு அதை ஆட்டினா தான் நண்டே வரும். இன்றைக்கி அதை எப்படி பிடிக்கலாம், எதை வச்சு பிடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நண்டு பிடிக்கிறதுக்காக அந்த ஒரு சின்ன மூங்கி குச்சி வெட்டி அதில் சுருக்கு கட்டுறதுக்காக ஒரு சின்ன மூங்கி குச்சிட்டு வந்திருக்கோம். வெட்டுவோம்.
ம். ம். ம்.
தேவையான பொருள் இந்த பாருங்க, மூங்கி குச்சி வெட்டிக்கிட்டு அந்த மூங்கி குச்சியில் சின்ன நூலை கட்டி, சாரி நரம்பை கட்டி அதில் சப்போர்ட்டுக்கு நூலை கட்டியாச்சு. ஒரு சுருக்கு எடுத்தாச்சு. ஒரு சுருக்கு ரெண்டு சுருக்கும் எடுத்தாச்சு. ரெண்டு நண்டு மாட்டோடனே இந்த கிடிக்கில் பிடிச்சிக்கிட்டு இந்த கோக்காளியில் தான் அதை கவர் பண்ணி உள்ளே இழுப்போம். அப்போ தான் நண்டு வெளில வரும். இந்த அருவா எதுக்குன்னா நண்டு வலையை அது கொத்தி எடுக்கிறதுக்கு இந்த அருவா. நண்டு எப்படி வரும்னா, இந்த இருக்கு பாருங்க, ஜல்லி, ஜல்லியை போட்டு மாட்டினா நண்டு வரும். வாங்க நண்டு பிடிக்கலாம். நண்டு இது எப்படி மாட்டணும், நண்டு எப்படி தெரியல, உங்களுக்கு காமிக்கல. இங்க பாருங்க, நண்டு தெரியுதா? இப்போ இதை இந்த கோக்காளி எடுத்து
விட்டுங்க.
நண்டு பிடிச்சாச்சு. முதல் நண்டு நாட்டு நண்டு, வய நண்டு பிடிச்சாச்சு. ஓகேங்களா? நல்லா இருக்குங்களா? நீங்கள் இதேமாதிரி நண்டு பிடிக்க போகிறோம். நண்டை பையில் போட்டாச்சு. நண்டு இருக்குது பாருங்கள். இது அப்படி காலில் விட்டுக்கிட்டு அப்படி முறுக்கியாச்சு. நல்லா பாருங்கள். பிடிச்சிட்டேன். இது நாலாவது நண்டு. அந்த வீட்டில் கொண்ட காட்டில் இது நாலாவது நண்டு பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இதையும் பையில் போட்டுடலாம்.
அடுத்த நண்டை பாருங்க, என் பையன் வீடியோ எடுக்கிறான். நண்டு பிடிச்சாச்சு, பிடிச்சாச்சு. ஏன் நண்டு அதிகம் பிடிக்க முடியலன்னா கிளைமேட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6:30 மணி ஆகிடுச்சு, 6:30 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக போகுது. கேமராவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிச்சமாக தெரியும், ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாகிடுச்சு. இந்த நண்டு இதான் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். இது போதுமான நண்டு தான். இன்றைக்கி இதை வச்சு குழம்பு சாப்பிட போகிறோம், ஜாலியாக சாப்பிட போகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. அப்படியே பாருங்களேன், நண்டை பாருங்கள், நல்லா இருக்குல்ல? Bye, see you.